வணக்கம் மக்களே, டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில பிளேயிங் லெவன்ல அஸ்வினுக்கு இடமில்ல அப்படின்ற தகவல் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சிஎஸ்கே அணியோட மற்ற வீரர்கள் மேல கடுமையான விமர்சனங்கள், தாக்குதல்கள், அறிவுரைகள் வைக்கப்பட்டாலும் சிஎஸ்கே அணியில மோசமா ஆடி வந்துட்டு இருக்கக்கூடிய அஸ்வின் மேல அப்படிப்பட்ட விமர்சனங்கள் எதுவுமே வைக்கப்படுறதில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் தொடர்ல சிஎஸ்கே மோசமா சொதப்பி வந்துட்டு இருக்காங்க. முதல் போட்டியில மும்பை அணிக்கு எதிராக வென்ற சிஎஸ்கே அணி அடுத்தடுத்த போட்டிகள்ல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ராஜஸ்தான் மற்றும் பெங்களூருக்கு எதிரான போட்டிகள்ல தோல்வி அடைஞ்சாங்க. இதுல சிஎஸ்கே அணியோட தோல்விக்கு ஓபனர் ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, மிடில் ஆர்டர்ல சிவம் தூபே இப்படின்னு பல பேர் மேல விமர்சனங்கள் வைக்கப்படுது. ஆனா ஒருத்தரை மட்டும் பல பேரும் மறந்துட்டாங்க, அவர் தான் நம்ம அஸ்வின். இதுல சிஎஸ்கே அணியோட மற்ற வீரர்கள் மேல கடுமையான விமர்சனங்கள், தாக்குதல்கள், அறிவுரைகள் வைக்கப்பட்டாலும் சிஎஸ்கே அணியில மோசமா ஆடி வந்துட்டு இருக்கக்கூடிய அஸ்வின் மேல அப்படிப்பட்ட விமர்சனங்கள் எதுவும் வைக்கப்படவே இல்லை. அஸ்வின் மும்பைக்கு எதிராக முதல் ஆட்டத்துல மட்டுமே கொஞ்சம் சுமாரா ஆடினாரு. நாலாவது ஓவர்ல ஒரு விக்கெட் எடுத்தாரு. அதோட முப்பத்தி ஒரு ரன்கள் விட்டு கொடுத்துட்டாரு. பெங்களூருக்கு எதிரான ஆட்டத்துல அவரோட பவுலிங் எடுபடல. ரொம்பவே மோசமான பவுலிங் அவர் வீசியிருந்தாரு. பெங்களூருக்கு எதிரான மேட்ச்ல ரெண்டு ஓவர் வீசின அவரு இருபத்தி ரெண்டு ரன்களை விட்டு கொடுத்தாரு. ஒரு விக்கெட்ஸ கைப்பற்றி இருந்தாரு. ராஜஸ்தான் அணிக்கு எதிரான ஆட்டத்துல அவரோட பவுலிங் இன்னும் மோசமா இருந்துச்சு. நாலு ஓவர்ல நாற்பத்தி ஆறு ரன்கள் விட்டு கொடுத்தாரு. ஒரு விக்கெட்டை கைப்பற்றி இருந்தாரு. இதுல எந்த போட்டியிலையுமே அவரோட பேட்டிங் சரியா இல்ல, ரொம்ப மோசமாகவே இருந்துச்சு. சிஎஸ்கே கேப்டனா ருத்ராஜ் விரும்பிய வீரர்களை எடுக்க முடியல. லெகசி அப்படின்றதுக்காக அஸ்வினை எடுத்தாங்க. அஸ்வினோட பவுலிங் பேட்டிங்ல ஃபார்ம்ல இல்ல அப்படின்றதுதான் உண்மை. அவரை எடுத்த பத்து கோடி ரூபாய்க்கு இன்னுமே சிறப்பா சிஎஸ்கே வேற வீரர்களை எடுத்திருக்க முடியும். முக்கியமா மிடில் ஆர்டர்ல ஆடுறதுக்கு ஆல்ரவுண்டர், பவர் ஹிட்டர் மாதிரி எடுத்திருக்க முடியும். ஆனா மற்ற வீரர்கள் மேல வைக்கப்படுற விமர்சனம் அஸ்வின் மேல வைக்கப்படுறதில்ல. பெரும்பாலான தமிழ் cricket வர்ணனையாளர்கள் அஸ்வினோட நண்பர்களா இருக்காங்க. வெளியே விமர்சனம் வைக்கக்கூடிய தமிழ் விமர்சகர்கள் அஸ்வினோட நண்பர்களா இருக்காங்க. இவங்க நம்ம ஆளு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அஸ்வின் மேல யாரும் பெருசா விமர்சனம் வைக்கிறதே இல்ல. ஆனா அஸ்வினுக்கு தரப்பட்ட அதே தொகைக்கு இன்னுமே நல்ல வீரர்களை, ஏன் நல்ல ஸ்பின் ஆல்ரவுண்டர்களை எடுத்திருக்க முடியும். அதுவுமே மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். சென்னை பிச் ஸ்பின் பிச் அப்படின்றதுனால சாதாரணமா ஆஃப் ஸ்பின் போட்டாலே நல்லாவே ரிசல்ட் வரும். ஆனா அஸ்வின் அதையே சரியா செய்யறது கிடையாது. பவர் பிளேல வராரு, இருபது பிளஸ் ரன்களை வாரி கொடுத்துடுறாரு. ஆனா அவரை மட்டும் பெரிதா யாருமே விமர்சனம் செய்யறதில்ல. அவருக்கு தரப்படுற இந்த சலுகை மட்டும் கடுமையான விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா தன்னோட ஹோம் டீமான சிஎஸ்கேக்கு அஸ்வின் வந்திருக்காரு. ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு அஸ்வின் மேல நிலவி இருந்துச்சு. இப்ப ஏண்டா இவரை எடுத்தாங்க அப்படின்னு ரசிகர்கள் கேக்குற நிலைமையில அஸ்வினோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. இந்த நிலையில அஸ்வினுக்கு பதிலா வேற ஒரு பிளேயரை பிளேயிங் லெவன்ல சேர்க்கறதுக்கு ருத்ராஜ் முடிவெடுத்திருக்கிறதா கூறப்படுது. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.